Hi, welcome to my channel. எல்லோரும் வந்து சோம்பேறி சிக்கன் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் ட்ரெண்டாக வேறு போயிட்டு இருந்தது. சோம்பேறி மீன் குழம்பு கேள்விப்பட்டிருக்கலாம். அட ஆமாம், நிஜமாக தாங்க்கா. என்னோடய ஸ்டைலில் சோம்பேறி மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டு, இதில் வந்து தேவையான கல் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலக்கிக்கோங்க. இதில் வந்து நாலு பச்சை மிளகா நான் ஆட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிவிட்டு நாலு தக்காளி அரைச்சி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் நாலு வெங்காயமும் அரைச்சி இதில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்து மாங்காய் வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ மாங்காய் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கை விட்டு கிளறிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் தாங்க நீங்கள் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து கடுகு ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு அது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது இந்த கரைசலை எடுத்து அதில் ஊற்றிட்டு நல்லா வந்து மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வச்சுட்டோன்னா உங்களுக்கு தேவையான ஃபேவரட்டான மீன், அதுவும் உங்களுக்கு கழுவ சோம்பேறித்தனமாக இருந்தால் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் இருப்பாங்க, அவங்கள கழுவி தர சொல்லிடுங்க. அதையும் கழுவி தள்ளி கழுவி கொடுத்தோன்னே இதில் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு ஓரமாக போய் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. அது பாட்டுன்னு சுண்டிட்டு ரெடி ஆகிடும். இது தாங்க சோம்பேறி சிக்கன். கண்டிப்பாக உங்களுக்கு சண்டே டைமில் சோம்பேறித்தனமாக இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். Thank you for.